பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான நாளுக்கு தேவன் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது 2 சாமுவேல் அதிகாரம் 10வது அதிகாரத்திலே 12வது வசனம். தைரியமாயிரு, நம்முடைய ஜனத்திற்காகவும் நம்முடைய தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் சௌரியத்தை காட்டுவோம், கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்றார். ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இதுல முக்கியமான காரியம் அடங்கி இருக்கிறது. இஸ்ரவேல் படைகள் ரெண்டு பக்கமும் சூழப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் அம்மோன் புத்திரர்கள் இருக்கிறார்கள், இன்னொரு பக்கம் சீரியா தேசத்து மக்கள் இருக்கிறாங்க. ரெண்டு பக்கமும் நடுவுல அங்கே இஸ்ரவேல் படைகளை அங்கே முறியடிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது அங்கே யோவாபு அங்கே தன்னுடைய சகோதரனை பார்த்து சொல்கிறார், தைரியமாயிரு, நம்ம பராக்கிரமம் செய்வோம், கர்த்தர் நமக்கு நலமானதை செய்வார் என்று சொல்லி. அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவர் அங்க அப்படியே நம்புகிறார்கள். எல்லாரும் நம்புகிறார்கள், ஆண்டவரை நம்புகிறார்கள். கர்த்தர் நமக்கு நலமானதை மாத்திரம் தாங்க நமக்கு செய்வார் என்று சொல்லி எல்லாரும் நம்புகிறார்கள். அதுபோலதான் நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில முயற்சி செய்ய நாம் அழைக்கப்படுகிறோம். எந்த ஒரு காரியத்தை நாம் செய்யணும்னாலும் முதல்ல நம்முடைய முயற்சி முக்கியம். எப்படி அங்கே ஆண்டவர் 5000 ஜனத்திற்கு 5 அப்பம் 2 மீனை கொண்டு போஷிச்சார். யாராவது உணவு வச்சிருக்கிறாங்களா கேட்கிறார் ஆண்டவர். அப்பொழுது சிறுவன் தன்னிடம் இருந்த 5 அப்பத்தையும் 2 மீனையும் கொடுத்தாங்க. அங்க ஒரு முயற்சி. ஆண்டவர் அந்த முயற்சியை பார்க்கிறார். கொடுக்கின்றோமா, ஆண்டவருக்காக செயல்படுகின்றோமா அப்படிங்கிற முயற்சியை பார்க்கிறார். அந்த முயற்சி செஞ்சுட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட சரணடைஞ்சிடணும், அவ்வளவுதான். ஆண்டவரே, எங்களுடைய முயற்சியை நாங்க செஞ்சு விட்டோம், இனிமே எல்லாத்தையும் உம்முடைய கரத்துல கொடுத்துக்கிட்டோம், நீங்க பார்த்துக் கொள்ளுங்க ஏசப்பா என்று சொல்லி கர்த்தர் நமக்கு நலமானதை தான் செய்வார். நீங்க அப்படி நீங்க ஆண்டவருக்கு கொடுக்கின்ற பொழுது உங்க வாழ்க்கையில அவர் நலமான காரியங்களை மாத்திரம் தாங்க செய்வார். அவரை நீங்க நம்பி நீங்க முயற்சி செய்து அவற்றை நீங்க கொடுக்கின்ற பொழுது அவர் உங்களுடைய கரங்களை பிடித்து அழகாக உங்களை நடத்தி சென்று எல்லா காரியத்தையும் கடந்து போவதற்கும் எல்லா காரியத்தையும் வெற்றி சிறக்க செய்வதற்கும் ஆண்டவர் உங்களுக்கு பலனளித்து எல்லா காரியங்களிலையும் உங்களை பார்த்து சொல்லுவாருங்க, நீ தைரியமாயிரு, தைரியமா இருப்பா, நீ மறுபடியுமாக உங்க நிலையில் இல்லைங்க, உங்களை உயர்த்தி சிறப்பான நிலையில உன்னத நிலையிலே உங்களை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாளில் கூட ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த பலனளிக்கக்கூடிய வார்த்தை இதுதான், தைரியமாயிரு, நாம் பராக்கிரமம் செய்வோம், கர்த்தர் நமக்கு நலமானதை மாத்திரம் தான் செய்வார் என்று சொல்லி நீங்க எல்லார்ட்டையும் நீங்க சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு நலமானதை தான் செய்வார். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து நமக்கு நலமானதை செய்து நிறைவான வாழ்வுக்குள்ளாக நம்ம நடத்தி செல்வாராக. ஆமென். God bless you.